முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் புதிதாக 50,000 வேலை வாய்ப்புகள், 750 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. தோட்டத் தொழிலாளர்கள் சார்பாக அரசாங்கம் நீதிமன்றில் முன்னிலையாகும் ஜனாதிபதி திட்டவட்டம். இலங்கையில் போலி வைத்தியர்கள் தொடர்பில் எடுக்கப்படவுள்ள நடவடிக்கை வெளியான முக்கிய அறிவிப்பு. சிவனொளிபாதமலையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மாத்திரமே அனுமதி. நாமல் ராஜபக்ஷ இன்னும் சில காலம் பொறுத்திருக்க வேண்டும், மஹிந்த வழங்கிய அறிவுரை. வவுனியாவில் கணவன் மனைவி மர்மமான முறையில் மரணம், போலீசார் தீவிர விசாரணை.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. இலங்கையில் 38 புதிய சுற்றுலா வலயங்கள் நிறுவப்பட்டு அவற்றின் மூலம் 50,000 நேரடி மற்றும் மறைமுக வேலை வாய்ப்புகளை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த சுற்றுலா வலயங்கள் கேகாலை மாவட்டத்தை மையமாக கொண்டு பின்னவல மற்றும் கித்துல்கல பிரதேசங்கள் உட்பட பல பகுதிகளில் புதிதாக நிறுவப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இதன் ஊடாக கலிகமுவ பகுதியை புதிய நகரமாக அபிவிருத்தி செய்து மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் ரம்புக்கன நுழைவாயிலிருந்து அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ள எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை, சம்பந்தப்பட்ட பிராந்திய சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபைகள், கேகாலை மாவட்ட அபிவிருத்தி குழு மற்றும் ஏனைய அரசு நிறுவனங்களினால் சுற்றுலா பாதையின் அபிவிருத்தி செயற்பாடுகள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கான ஊக்குவிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதே பிரதான பணியாக அமையும் என இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். மேலும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு 750 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் உள்ளூராட்சி சபைகள் மற்றும் ஏனைய நிறுவனங்களுடன் ஏற்கனவே பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மட்டுமின்றி உள்ளூர் சுற்றுலா பயணிகளுக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுப்பதன் மூலம் முழு பிரதேசத்தையும் சுற்றுலா நகரமாக மாற்ற முடியும் என அவர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தலுக்கு எதிராக பெருந்தோட்ட முதலாளிமார் சம்மேளனம் நீதிமன்றத்துக்கு சென்றால் தொழிலாளர்கள் சார்பில் வழக்கில் முன்னிலையாகுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆலோசனை வழங்கியுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1350 ரூபாய் அடிப்படை சம்பளம், 350 ரூபாய் மேலதிக கொடுப்பனவும் வழங்க வேண்டும் என நிர்ணயிக்க உத்தேசித்துள்ளதாக தொழில் ஆணையாளரால் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. கொட்டகலையில் இடம்பெற்ற இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மேதின கூட்டத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் தொழில் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவினால் இதுகுறித்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. எவ்வாறாயினும் இந்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ள சம்பள அதிகரிப்பை தம்மால் வழங்க முடியாது என தெரிவித்துள்ள முதலாளிமார் சம்மேளனம் இதற்கெதிராக நீதிமன்றம் செல்ல தீர்மானித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையிலேயே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உரிய தரப்பினருக்கு இந்த ஆலோசனையை வழங்கியுள்ளார். அதற்கமைய முதலாளிமார் சம்மேளனம் சம்பள விவகாரம் தொடர்பில் தாக்கல் செய்யவிருப்பதாக தெரிவித்துள்ள வழக்கு தொடர்பில் தொழிலாளர் தரப்பு நியாயத்தை முன்வைப்பதற்கு தேவையான சட்ட ஆலோசனைகளையும் சட்ட உதவிகளையும் வழங்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொழிலமைச்சர் மனுஷ நாணயக்கார உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். கம்பெனிகளுடன் எவ்வித பேச்சுவார்த்தைகளையும் முன்னெடுக்காது சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அதனால் தம்மால் அதற்கு இணக்கம் தெரிவிக்க முடியாதென்றும் முதலாளிமார் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. முதலாளிமார் சம்மேளனத்தை அவர்கள் போக்கில் விட முடியாது என தெரிவித்துள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொழிலாளர் சார்பில் சட்ட உதவி ஒத்துழைப்புகளை வழங்குமாறு பணிப்புரை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை பூர்த்தி செய்வதற்கு இலங்கைக்கு அவசியமான முழுமையான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக சீனா உறுதியளித்துள்ளது. ஜோர்ஜியாவில் டபிலிசி நகரில் 2ஆம் திகதி முதல் 5ஆம் திகதி வரை நடைபெறும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் வருடாந்த மாநாட்டில் இலங்கையின் சார்பில் கலந்து கொள்வதற்காக ஜோர்ஜியா சென்றிருக்கும் நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க மற்றும் திரைசேரியின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன ஆகியோர் அங்கு பல்வேறு உயர்மட்ட பிரதிநிதிகளுடன் இருதரப்பு சந்திப்புகளை நடத்தி வருகின்றனர். அதன் ஓரங்கமாக ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்கவுக்கும் சீனாவின் பிரதி நிதியமைச்சர் லியோ மின்னுக்கும் இடையில் நடைபெற்ற சந்திப்பின் போது இலங்கையின் பொருளாதார மீட்சி, சர்வதேச நாணய நிதியத்தின் உதவி செயற்திட்டம், கடன் மறுசீரமைப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன்போது கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை பூர்த்தி செய்வதற்கு அவசியமான முழுமையான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக சீன பிரதி நிதியமைச்சர் லியோமின் உறுதியளித்துள்ளார். அது மாத்திரமின்றி இலங்கைக்கு அனைத்து வழிகளிலும் உதவுவதில் சீனா கொண்டிருக்கும் வலுவான நிலைப்பாட்டையும் அவர் மீளுறுதிப்படுத்தினார். அதேபோன்று ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதி தலைவர் யங் மிங் யாங்குடனான சந்திப்பின் போது 2024 தொடக்கம் 2028 ஆண்டு வரையான புதிய ஒத்துழைப்பு செயற்திட்டம் குறித்தும் நுண்பாக பொருளாதார ஸ்திரத்தன்மையை மீளுறுதிப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஆசிய அபிவிருத்தியின் ஒத்துழைப்பு என்பன தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. அத்தோடு பொருளாதாரத்திலும் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையிலும் அடையப்பட்டிருக்கும் முன்னேற்றம் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
போலி சான்றிதழ்களை காட்டி மருத்துவ நிலையங்களை நடத்தும் போலி வைத்தியர்களை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் மற்றும் போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் குழுவுடன் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் பின்னர் போலி வைத்திய நிலையங்களை நடத்தும் நபர்களை கைது செய்வதற்கு விசேட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறிப்பாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் வைத்தியர்களுக்கு வழங்கப்படும் உத்தியோகபூர்வ லட்சணையுடன் கூடிய ஸ்டிக்கரை வாகனங்களில் தவறாக பயன்படுத்துவோர் மற்றும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோர், நெடுஞ்சாலையில் போலி சான்றிதழ்களை வழங்குவது, இலவச மருந்துகள், வாசனை திரவியங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான அழகு சாதன பொருட்களை விற்பனை செய்வது தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுப்பது உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் போலீசார் கவனம் செலுத்தியுள்ளனர். போலி சான்றிதழ்களை வழங்கி வைத்தியர்களாக நடித்து மருத்துவ நிலையங்களை நடத்துபவர்கள் மற்றும் வைத்தியர்கள் போல் வேடமணிந்து சில சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோருக்கு எதிராக தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. இதே நேரம் நாட்டில் ஏற்பட்டுள்ள மருந்து தட்டுப்பாடு காரணமாக நாடளாவிய ரீதியில் அரச வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். அரச வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகள் தனியார் மருந்தகங்களில் அதிகளவு விலைகளில் மாற்று மருந்துகளை பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நாட்டில் நிலவும் மருந்து தட்டுப்பாடு காரணமாகவே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அதிக மருந்து பற்றாக்குறை காணப்படுவதாக நோயாளிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். மேலும் தனியார் மருந்தகங்களில் மருந்துகளை கொள்வனவு செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுவதால் பொருளாதார ரீதியில் பின்தங்கிய நிலையிலுள்ள நோயாளர்களுக்கு கூடுதல் சுமை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
அடுத்ததாக we round up.
சிவனொளிபாதமலை யாத்திரை காலம் நிறைவடைந்த பின்னர் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மாத்திரமே அனுமதிக்கப்படுவார்கள் என சப்ரகமுவ மாகாண பிரதான சங்கைக்குரிய தேரர் பெங்கமுவே தம்மதின்ன தெரிவித்துள்ளார். நல்லத்தண்ணி பகுதியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். யாத்திரை காலம் நிறைவடைந்த பின்னர் உள்ளூர் சுற்றுலா பயணிகள் சிவனலிபாதமலைக்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள் எனவும் அங்கு இடம்பெறும் சுற்றுச்சூழல் பாதிப்பை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் விசாக் பூரணை தினத்துடன் சிவனொளிபாதமலை யாத்திரை காலம் நிறைவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலக ஊடக சுதந்திர சுட்டெண்ணில் இலங்கை 150வது இடத்தை பிடித்துள்ளது. எல்லைகளற்ற நிருபர்கள் ஆண்டுதோறும் வெளியிடும் 2024 உலக பத்திரிகை சுதந்திர சுட்டெண்ணில் இலங்கை 15 இடங்கள் பின்தங்கி 150வது இடத்தை பெற்றுள்ளது. கடந்த ஆண்டு தரவரிசையில் 180 நாடுகளில் இலங்கை 135வது இடத்தில் இருந்தது. இந்த ஆண்டு பாகிஸ்தான் 152வது இடத்திலும் இந்தியா 159வது இடத்திலும் உள்ளன. ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சர் யோகோ கமிகாவா 2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயமாக இன்று இலங்கை வந்தடைந்துள்ளார். இலங்கை விஜயத்தின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதமர் தினேஷ் குணவர்தன மற்றும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி ஆகியோரை அவர் சந்திக்க உள்ளார். இதன்போது அவர் கொழும்பு துறைமுகத்துக்கான கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவரது விஜயத்தின் போது இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி ஒப்பந்தம் குறித்து கலந்துரையாடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டிற்கான பிரித்தானியாவின் புகழ்பெற்ற ஒப்பனை மற்றும் அழகு கலை விருதுகளை இலங்கையரான அஞ்சலி ராஜசிங்க பெற்றுள்ளார். ஆண்டின் சிறந்த அழகு கலைஞராக Anjali leisure beauty and spa நிறுவனத்தை நடத்தி வரும் அஞ்சலி ராஜசிங்க தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஏப்ரல் 21, 2024 ஞாயிற்றுக்கிழமை த மெர்க்யூர் டெபோர்ட் சென்டர் ஹோட்டலில் நடந்த விழாவில் வெற்றியாளர்கள் அறிவிக்கப்பட்டனர். மேலும் கடந்த 19 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையிலிருந்து லூடன் நகருக்கு சென்ற அஞ்சலி தனது கணவர் மற்றும் மகனின் உதவியுடன் தொழிலை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்தகைய சிறப்புமிக்க விருதை வெல்வது ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையாகும். ஏனெனில் இது ஒப்பனை மற்றும் அழகு கலை நிபுணர்களின் திறமை மற்றும் கடின உழைப்பை அங்கீகரிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இடம்பெற்று வரும் 2024 தடகள கிராண்ட் பிரிக்ஸ் 100 மீட்டர் ஓட்டப் போட்டியில் யுபுன் அபேகோன் மூன்றாம் இடத்தை பெற்றுக் கொண்டுள்ளார். பெண்களுக்கான 400 மீட்டர் ஓட்டப் போட்டியில் நதீசா ராமநாயக்க இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் உடனடியாக நீக்கப்பட்டாலும் ஜப்பானிலிருந்து கார்களை இறக்குமதி செய்வதற்கு அதிக காலம் எடுக்கும் என ஜப்பானின் இலங்கை வாகன சாரதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொரோனா காலத்தில் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளுக்கு விதிக்கப்பட்ட திறக்கப்பட்ட கடன் கடிதங்களுக்கான கொடுப்பனவுகளை இடைநிறுத்துவதற்கு அரசாங்கம் எடுத்த முடிவே இதற்கு காரணம் என ஜப்பானின் இலங்கை வாகன சாரதிகள் சங்கத்தின் ஆலோசகர் ஜனக்க ராமநாயக்க தெரிவித்துள்ளார். சுற்றுலாத்துறைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கம் தமக்கு அறிவிக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு நாமல் ராஜபக்ஷ இன்னும் சில காலம் பொறுத்திருக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பு வெள்ளவத்தை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற சமய நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
දැන් මොකක්ද ඊළඟ ඔබතුමාලගේ දේශපාලන සැලැස්ම?
ඊළඟ මැතිවරණය ජයග්‍රහණය කරනවා.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டக்கூடிய வேட்பாளரையே பொதுஜன பெரமுன களமிறக்கும்.
ජනාධිපති අපේක්ෂකයා කවුද කියලා තීරණය කරලා තියෙනවද?
அதேவேளை தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பொதுஜன பெரமுன கட்சியின் ஆதரவை கோரவில்லை எனவும் அவர் தெரிவித்தார்.
ඔබතුමා නායකයා විදියට ඔබතුමාගේ අතේ තමයි බලය තියෙන්නේ.
எவ்வாறாயினும் அது தொடர்பான தீர்மானத்தை கட்சியே எடுக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார்.
අපේක්ෂකෙක් ඉදිරිපත් කරලාද නැත්නම්
அதேவேளை ஜனாதிபதி வேட்பாளர் இளைஞராகவோ அல்லது நடுத்தர வயதுடையவராகவோ இருக்கலாம் எனவும் முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
ඔව්, තරුණ වෙන්න පුළුවන්, මධ්‍යම වයස වෙන්න පුළුවන්. හොඳ අපේ දිනන්න පුළුවන් අපේක්ෂකයෙක් ඉදිරිපත් කරන්න.
නාමල් රාජපක්ෂ මැතිතුමාට ජනාධිපති අපේක්ෂකත්වය ලබා දීම සුදුසුයිද?
නෑ, එහෙම මම බලාපොරොත්තු වෙන්නේ පක්ෂෙන් තීන්දුව කරන්නේ.
එතුමා සුදුසුයිද මේ වෙලාවේ ජනාධිපතිවරණයට ඉදිරිපත් කරන්න?
එයා ටිකක් වෙලා ඉමු මං හිතන්නේ.
கணவன் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ள நிலையில் அவரது மனைவியும் நஞ்சருந்தி உயிரிழந்துள்ள சம்பவம் வவுனியா நெடுங்கேணி கீரிசுட்டான் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. வவுனியா நெடுங்கேணி கீரிசுட்டான் பகுதியில் உள்ள வீடொன்றில் சடலம் ஒன்று காணப்படுகின்றமை தொடர்பாக நெடுங்கேணி போலீசாருக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை கைப்பற்றி விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்த நபரின் மனைவியும் நஞ்சருந்திய நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்துள்ளார் என்று தெரிவிக்கப்படுகிறது. கீரிசுட்டான் பகுதியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தையான 47 வயதுடைய லோகநாதன் மற்றும் 37 வயதுடைய அவரது மனைவியான லோகநாதன் பரமேஸ்வரி ஆகியோரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். குறித்த இருவரும் முரண்பாடு காரணமாக சில காலங்களாக பிரிந்திருந்ததாக ஊரார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த கணவனின் தலையில் இரத்த காயம் இருக்கும் நிலையில் இது கொலையாக இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளதுடன் விசாரணைகளையும் முன்னெடுத்து வருகின்றனர். இச்சம்பவமானது குறித்த பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
காசா போர் நிறுத்த திட்டம் தொடர்பில் ஹமாஸ் தொடர்ந்து தீவிர பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதோடு அந்த திட்டத்தை சாதக போக்குடன் கையாள்வதாக தெரிவித்துள்ளது. பல மாதங்களாக இழுபறியுடன் நீடித்து வரும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஹமாஸ் அமைப்பு முதல் முறையாக நம்பிக்கையை காண்பிக்கும் சமிஞ்சையை வெளிப்படுத்தியிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடர்ந்து நீடித்து வருவதோடு தெற்கு நகரான ரஃபாவில் நேற்று வான் குண்டுகள் வீசப்பட்டுள்ளன. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காக விரைவில் பிரதிநிதிகளை அனுப்புவதாக ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் அனியே தெரிவித்துள்ளார். எமது மக்களின் கோரிக்கைகளை உண்மையாக்கும் உடன்படிக்கை ஒன்றுக்காக போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவரான ஹனியே கட்டார் மற்றும் எகிப்து மத்தியஸ்தர்களை தொலைபேசியில் அழைத்து பேசியுள்ளார். அதில் சாதகமான போக்குடன் இஸ்ரேலின் புதிய போர் நிறுத்த முன்மொழிவை ஆராய்வதாக தெரிவித்துள்ளார். காசாவில் 40 நாட்கள் போர் நிறுத்தம் ஒன்று தொடர்பில் இஸ்ரேலின் முன்மொழிவு தமக்கு கிடைத்திருப்பதாக ஹமாஸ் அமைப்பு கடந்த சனிக்கிழமை கூறியிருந்தது. தொடர்ந்தும் கடந்த புதன்கிழமை இஸ்ரேல் சென்றிருந்த அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இந்த போர் நிறுத்த திட்டத்தை ஏற்கும்படி ஹமாஸை வலியுறுத்தியிருந்தார். எனினும் காசாவில் நிரந்தர போர் நிறுத்தம் மற்றும் அங்கிருந்து இஸ்ரேலிய படைகள் வாபஸ் பெறும் நிலைப்பாட்டில் ஹமாஸ் உறுதியாக இருப்பதோடு அதனை நிராகரிக்கும் இஸ்ரேல் காசாவில் பிடித்து வைக்கப்பட்டிருக்கும் பணைய கைதிகளை விடுவிக்கும் வகையில் தற்காலிக போர் நிறுத்தம் ஒன்றுக்கு முயற்சிக்கும் சூழலில் பேச்சுவார்த்தைகளில் இழுபறி நீடித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பேரழிவுக்கு உள்ளாகியிருக்கும் பாலஸ்தீன நிலப்பகுதியை மீண்டும் கட்டியெழுப்ப இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் காணாத பணியை மேற்கொள்ள வேண்டியிருக்கும் என்று ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கடந்த 7 மாதங்களாக இஸ்ரேல் இடைவிடாது நடத்தும் தாக்குதலில் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கும் அனைத்து வீடுகளையும் மீள கட்டுவதற்கு 80 ஆண்டுகள் வரை எடுத்துக்கொள்ளும் என்று ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்டிருக்கும் அறிக்கையொன்றில் மதிப்பிடப்பட்டுள்ளது. அழிவுகளின் அளவு பாரியதாகவும் முன்னெப்போதும் இல்லாததாகவும் உள்ளது. உலக மக்கள் இவ்வாறான ஒரு முயற்சியில் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் கையாண்டதில்லை என்று அரபு நாடுகளுக்கான ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டத்தின் பிராந்திய பணிப்பாளர் அப்தல்லா அல் தர்தாரி ஜோர்தானில் செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டார். இது பாலஸ்தீனியர்கள் பல தலைமுறைக்கு சமூக பொருளாதார பாதிப்பை செலுத்தும் என்று மதிப்பிட்டிருக்கும் அந்த அமைப்பு உடன் போர் நிறுத்தம் ஒன்றுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. தொடரும் போரில் மத்தியஸ்தர்களால் இதுவரை ஒரு வாரம் போர் நிறுத்தம் ஒன்றை மாத்திரமே எட்ட முடிந்தது. கடந்த நவம்பரில் இடம்பெற்ற அந்த போர் நிறுத்தத்தில் காசாவில் பிடித்துச் செல்லப்பட்ட சுமார் 240 பணைய கைதிகளில் 105 பேர் விடுவிக்கப்பட்டனர். பாலஸ்தீன போராளிகள் கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலில் பிடிக்கப்பட்ட பணைய கைதிகளில் தொடர்ந்து 129 பேர் அந்த போராளிகளின் பிடியில் இருப்பதாக இஸ்ரேல் நம்புகிறது. இதில் 35 பேர் உயிரிழந்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் குறிப்பிட்டிருப்பதோடு 49 வயது ட்ரோர் ஓர் என்பவர் உயிரிழந்திருப்பதை இஸ்ரேல் நேற்று உறுதி செய்தது. இவரின் இரு பிள்ளைகள் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்ட நிலையில் கடந்த நவம்பரில் விடுவிக்கப்பட்டனர். பணைய கைதிகளை விடுவிக்கும் உடன்படிக்கைக்கு செல்லும்படி கோரும் ஆர்ப்பாட்டங்கள் இஸ்ரேலில் தொடர்ந்து இடம்பெற்று வருவதோடு அது பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அரசுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் இஸ்ரேல் காசா மீதான தாக்குதலை தொடர்ந்து தீவிரமாக முன்னெடுத்து வருவதோடு உடன்படிக்கை எட்டப்பட்டாலும் இல்லாவிட்டாலும் தெற்கு காசாவின் ரஃபா மீது படையெடுப்பை முன்னெடுக்கப் போவதாக நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். தெற்கு பிரேசிலில் கனமழை காரணமாக நீர்மின் அணை ஒன்று உடைப்பெடுத்ததை அடுத்து ஏற்பட்ட பாரிய வெள்ளத்தில் 30க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். ரியோ கிராண்ட் சுல் மாநிலத்தில் ஏற்பட்ட விபத்தில் மேலும் 60 பேர் காணாமல் போயிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த சனிக்கிழமை தொடக்கம் சுமார் 15,000 குடியிருப்பாளர்கள் தமது வீடுகளை விட்டு வெளியேறி இருப்பதோடு குறைந்தது 5 லட்சம் மக்கள் மின்சாரம் மற்றும் சுத்தமான நீரின்றி அவதிப்படுகின்றனர். அணை உடைப்பெடுத்ததை அடுத்து 2 மீட்டர் உயரத்திற்கு அலை ஏற்பட்டிருப்பதோடு ஏற்கனவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மேலும் சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. எல் நினோ காலநிலை நிகழ்வே அடிக்கடி மழை தீவிரமடைவதற்கு காரணம் என்று பிரேசில் தேசிய வானிலை ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.